வணக்கம். TamilPlus பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு எவ்விதமான பாதுகாப்பு அச்சுறுத்தலும் இல்லை என்கின்றார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். தலாவி பஸ் விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்ட பஸ்ஸின் சாரதிக்கு விளக்கமறியல் உத்தரவு. ஆவா குழு தலைவர் வினோத் உட்பட இருவர் சுன்னாகம் போலீசாரால் கைது. அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்கு நிதி உதவி செய்வதில் வெளிநாட்டு மாணவர்களின் பங்கு முக்கியமானது, ட்ரம்ப் தெரிவிப்பு. இனி விரிவான செய்திகள். இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் நிகழ்ந்த குண்டுவெடிப்புகளால் இலங்கைக்கு எந்தவிதமான அச்சுறுத்தலும் இல்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாட்டின் புலனாய்வு பிரிவுகள் தீவிரமாக செயற்படுவதால் நாட்டின் பாதுகாப்பு குறித்து எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது அத்தகைய அச்சுறுத்தல் குறித்த தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இலங்கையின் புலனாய்வு பிரிவுகள் தீவிரமாக செயற்படுகின்றன. நமது பாதுகாப்பு படைகள், குறிப்பாக முப்படைகள் மற்றும் போலீசார் தேசிய பாதுகாப்பு குறித்து விசேட கவனம் செலுத்துகின்றனர். எனவே தேசிய பாதுகாப்பு குறித்து எந்த பிரச்சனையும் இல்லை என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டில் உள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் குறித்து வெளிநாடுகளில் இருந்து செயற்படும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் சம்பந்தமாக எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு அமைச்சர் பின்வருமாறு பதிலளித்துள்ளார். அதன்படி பாதாள உலக குழுவினர் இலங்கைக்கு வர விருப்பம் தெரிவித்துள்ளதாக கூறினீர்கள் அல்லவா என அமைச்சரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சர், இல்லை, நான் அவ்வாறு கூறவில்லை. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் சில குழுக்கள் அதிலிருந்து வெளியேற விரும்புகின்றன என்றுதான் கூறினேன். கடத்தலில் ஈடுபடுபவர்கள் அதிலிருந்து வெளியேற முயற்சிப்பது ஒரு நல்ல நிலைமைதான் என தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர் ஒருவரின் உயிரை பறித்து சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு காயங்களை ஏற்படுத்திய தலாவே ஜெயகங்கை பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்து சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பஸ்ஸின் சாரதி எதிர்வரும் நவம்பர் பதினெட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தம்புத்தேகம நீதவான் காயத்ரி ஹெட்டி ஆராய்ச்சி இந்த உத்தரவை பிறப்பித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு அதன் முன்னேற்றம் தொடர்பான அறிக்கையை நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு தம்புத்தேகம போலீஸ் போக்குவரத்து பிரிவுக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை விபத்து சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பஸ்ஸின் நடத்துனரை தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளின் அடிப்படையில் விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர்களை நீதிமன்றில் ஆஜர்படுத்திய தம்புத்தேகம போலீஸ் போக்குவரத்து பிரிவினர் ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது விபத்தானது முதலாவது சந்தேக நபரான பஸ் சாரதியின் அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாகவே இடம்பெற்றது என தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டனர். சந்தேக நபர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் நீதிமன்றில் கருத்து தெரிவிக்கையில், வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிளில் ஒன்றுடன் பஸ் மோதவிருந்த நிலையில் அந்த சாரதியை காப்பாற்ற முற்பட்ட போதே இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவித்தனர். ஜெயகங்கைக்கு இணையாக ஓடும் வீதியில் பயணித்த பஸ்ஸை நிரப்பி வழிந்த ஜெயகங்க நீர்த்தேக்கத்தை நோக்கி கவிழ்ந்து விடாமல் இந்த வழியிலாவது காப்பாற்ற முடிந்தது சந்தேக நபரான சாரதியின் திறமையினால் தான் என்றும் சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினர். முதலாவது சந்தேக நபரான சாரதி மதுபோதையில் இருக்கவில்லை என்றும் அவர் சாரதி அனுமதி பத்திரம் கொண்ட அனுபவம் உள்ள சாரதி என்பதால் அவர்களை எந்த ஒரு பிணை நிபந்தனைகளின் கீழும் விடுவிக்குமாறு சட்டத்தரணிகள் கோரினர். இரு தரப்பினரின் வாதங்களையும் கருத்தில் கொண்ட தம்புத்திகம நீதவான் காயத்ரி ஹட்டி ஆராய்ச்சி முதலாவது சந்தேக நபரான சாரதியை பிணையில் விடுவிக்குமாறு சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கையை நிராகரித்து அவரை இந்த மாதம் பதினெட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கவும் நடத்துனரை சரீர பிணையில் விடுவிக்கவும் உத்தரவிட்டார். முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரசன்ன ரணதுங்க இன்று காலை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். விசாரணையொன்று தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக அவர் இன்று காலை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையானார். இதனைத் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டார். இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி சபை, சுற்றுலா மேம்பாட்டு பணியகம், இலங்கை விருத்தகங்கள் முகாமைத்துவ நிறுவனம் மற்றும் இலங்கை மாநாட்டு பணியகம் ஆகிய நான்கு நிறுவனங்களின் ஊழியர்களுக்கான நேரடி மருத்துவ காப்பீட்டிற்கு சட்டவிரோதமான முறையில் ஒரு தரகு நிறுவனத்தை நியமித்து அந்த தரகு நிறுவனம் மூலம் இலங்கை காப்புறுதி கூட்டு தாபனத்திடமிருந்து சுமார் நாற்பத்தி ஏழு தசம் ஐந்து லட்சம் ரூபாவை தரகாக பெற்றதாக கூறப்படுகின்றது. இந்த செயலால் இலங்கைக்கு காப்புறுதி கூட்டு தாபனத்துக்கு இழப்பை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆவா குழு தலைவர் வினோத் உட்பட இருவர் நேற்று சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆவா குழு வினோத் என்பவர் இரண்டு கிராம் நானூறு மில்லிகிராம் ஹெரோயினுடனும் அவரது சகா ஒருவர் கைக்குண்டு மற்றும் வாளுடனும் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இருவரும் வெவ்வேறு இடங்களில் கைது செய்யப்பட்டதாக தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விதைநெல் உற்பத்தி செய்யும் பண்ணைகளில் மேற்கொள்ளப்படும் நெற்செய்கைக்கு காப்புறுதி திட்டம் ஒன்று தயாரித்துள்ளது. விவசாயிகளிடமிருந்து கிடைத்த கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த காப்புறுதி திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. விதை நெற்செய்கைக்கு வெள்ளம், வறட்சி, நோய்கள், பூச்சி தாக்குதல்கள், இயற்கை பேரழிவுகள் மற்றும் காட்டு யானைகளினால் ஏற்படும் சேதங்களுக்கு இந்த திட்டம் காப்பீடு வழங்குகின்றது. ஒரு ஏக்கர் செய்கைக்காக ஒரு போகத்திற்கு பதிமூவாயிரத்து அறுநூறு ரூபாய் தவணை செலுத்துவதனூடாக ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் இழப்பீடாக பெற்றுக்கொள்ள முடியும் என விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இந்த விதை நெல் பண்ணைகளுக்கு காப்புறுதி பாதுகாப்பு பெற வேண்டுமானால் அவை விவசாய திணைக்களத்தின் விதை பதிவு சேவையில் கட்டாயம் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்றும் அச்சபை வலியுறுத்துகின்றது. விதை நெல் உற்பத்தியாளர்களை ஊக்குவிப்பதன் மூலம் விவசாயிகளை செய்கையில் தக்க வைத்துக் கொள்வதே இதன் பிரதான நோக்கம் என்றும் விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை மேலும் தெரிவித்துள்ளது.
முல்லைத்தீவில் உணவகம் ஒன்றில் வாங்கப்பட்ட உணவில் புழுக்கள் இருந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. முல்லைத்தீவின் உடையார்கட்டு பகுதியில் அமைந்துள்ள பிரபல உணவகம் ஒன்றில் நேற்று வாங்கப்பட்ட உணவுப் பொதியில் புழுக்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. உணவகம் அமைந்துள்ள அதே பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் மதிய சாப்பாட்டிற்காக குறித்த உணவகத்திலிருந்து ஐந்து உணவுப் பொதிகளை வாங்கி சென்றுள்ளார். சாப்பிடுவதற்காக பொதியை திறந்தபோது மீன் பொரியல் உணவிற்குள் புழுக்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. பின்னர் குறித்த நபர் உடனடியாக சுகாதார பரிசோதகருக்கு தகவல் வழங்கினார். அவர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் உணவகத்தில் சோதனை நடத்திய அதிகாரிகள் உணவகத்தை பரிசோதித்து சுகாதார விதிமுறைகளை மீறியதாக கண்டறிந்துள்ளனர். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட உணவகம் மீது சுகாதார பிரிவினர் வழக்கு தாக்கல் செய்திருப்பதாக தெரிவித்துள்ளது. அதே சமயம் உணவின் தரத்தை பேணுவதில் அலட்சியம் காட்டும் உணவகங்கள் மீதான நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்படும் என சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய, சப்ரகமுவ, தென் மற்றும் ஓவா மாகாணங்களிலும் களுத்துறை மற்றும் அம்பறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஓவா மாகாணங்களிலும் அம்பறை மாவட்டத்திலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அமெரிக்க கல்வி நிறுவனங்களில் வெளிநாட்டு மாணவர்கள் சேர்க்கை எண்ணிக்கையை குறைப்பது உயர்கல்வி முறைக்கு நிதி ரீதியாக அழிவை ஏற்படுத்தும் என அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்கு நிதி உதவி செய்வதில் வெளிநாட்டு மாணவர்களின் பங்கு முக்கியமானது. சர்வதேச மாணவர் சேர்க்கையை குறைப்பது பரவலான கல்லூரி மூடல்களுக்கும் பொருளாதார இழப்புக்கும் வழிவகுக்கும் என டிரம்ப் மேலும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு மாணவர்களை அமெரிக்காவில் படிப்பதற்கு அனுமதிப்பது நாட்டின் உயர்கல்வி முறையை நிதி ரீதியாக வலுவாக வைத்திருக்கும் என வணிக நடைமுறைக்கு நல்லது எனவும் பல அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் தொடர்ந்து செயல்பட வெளிநாட்டு மாணவர்களை நம்பியுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வெளிநாட்டு மாணவர்கள் இருப்பது நல்லது என்று நான் உண்மையில் நினைக்கின்றேன். நான் உலகத்துடன் இணைந்து செயற்பட விரும்புகின்றேன். சீனா மற்றும் பிற நாடுகளை சேர்ந்த மாணவர்களின் எண்ணிக்கை கடுமையாக குறைவது அமெரிக்காவில் உள்ள பாதி கல்லூரிகளை வணிகத்திலிருந்து வெளியேற்றக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எகிப்தில் கைரோவில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பயணித்த பஸ் ஒன்று லொரியில் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்ததோடு முப்பத்தி ஒன்பது பேர் படுகாயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நேற்று செவ்வாய்க்கிழமையன்று குறித்த விபத்துக்குள்ளான பஸ்ஸில் இருபத்தி ஏழு ரஷ்யர்கள் உட்பட நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பயணித்ததாக தெரியவந்துள்ளது. கைரோவில் உள்ள சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதற்காக பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் இந்த பேருந்தில் பயணித்துள்ளனர். இந்நிலையில் ஹர்ஹடா கைரோ தேசிய நெடுஞ்சாலையில் ரஸ்ஹரி பகுதியில் சென்று கொண்டிருந்த போது இந்த சுற்றுலா பேருந்து மீது எதிரே வந்த லொரி மோதியுள்ளது. இந்த விபத்தில் எகிப்து நாட்டைச் சேர்ந்த பஸ் சாரதியும் ரஷ்யாவைச் சேர்ந்த சுற்றுலா பயணி ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். விபத்து தொடர்பில் தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.